கடவுள் நமக்கு புத்தி கொடுத்திருக்கிறார். அந்த புத்தியை உபயோகித்து நாம் எத்தனையோ சௌகரியங்களை செய்து கொள்கிறோம். ஏன் நாம சௌகரியம் செய்து கொள்ளக்கூடாது? பகவான் திரும்ப திரும்ப சொல்கிறார், நான் நாம பிச்சை கேட்கிறேன். நாமம் சொல்பவர்களுடைய மனநிலை மாறும், உடல்நிலை மாறும். இப்பொழுது விஞ்ஞானத்தில் சொல்கிறார்கள், நாமம் ஒரே விதமாக நாம் சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது, ஒரே ரிதம் சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது, திரும்ப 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 இந்த சக்தி மிகு மந்திரமாக இறைவனுடைய நாமத்தை நாம் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய உடலிலும் மனதில் உள்ள நுண்ணணுக்களும் உடலில் உள்ள தூல அணுக்கள் அணுக்களும் அந்த இறை சக்திக்கு உரிய அந்த ரிதம் என்று சொல்வோம் அல்லவா, அதற்கு ஏற்றாற்போல் தங்களை மாற்றி அமைத்து